சிஐடியில வந்து இந்த மாதிரி முறைகேடு நடந்ததுன்னு புகார் கொடுத்துருக்கோம், வெளிப்படையாக கொடுத்துருக்கோம் சொல்லியிருந்தீங்க. அது எவ்வளவு முறைகேடு இருக்கு, எவ்வளவு ஊழல் ஆயிருக்குன்னு?
இப்போ அந்த விஷயத்தை பத்தி இன்னைக்கு இங்க நாங்க ஊதியத்திற்கான போராட்டம் இருந்தால் நீங்க கேள்வி கேட்டதுனால அதுக்கும் நான் பதில் சொல்றேன். அது வந்து நாங்க மதுரை காமராஜர் பல்கலைக்கழக கூட்டமைப்பு குழு, நாங்களும் மூஃபா ரெண்டு பேரும் ஜாக் அப்படின்ற இதுல இருந்து ஒரு கடிதம் அனுப்பியிருக்கோம். இந்த பல்கலைக்கழகத்துல வேல்யூவேஷன் நடந்துகிட்டு இருக்கு. எந்த விதமான ஒரு இது முன்னறிவிப்பும் இல்லாம ஒரு டிஜிட்டல் வேல்யூவேஷன் அப்படிங்கிற ஒரு முறையை வந்து அறிமுகப்படுத்துறாங்க துணைவேந்தர். இப்ப நாங்க அதுல என்ன முறைகேடு நடந்திருக்கிறதா ஐயப்படுறோம்னா, அது கிட்டத்தட்ட 6.5 லட்சம் ஸ்கிரிப்ட் வரும். பருவமுறை தேர்வுல மாணவர்களுடைய தேர்வு தாள் திருத்தும் பணி வந்து 6.5 லட்சம் ஸ்கிரிப்ட். அப்ப இவங்க வந்து ஒரு ஸ்கிரிப்டுக்கு வந்து 13 ரூபா, 12 ரூபா, 15 ரூபான்னு ஏதோ ஒரு விலை நிர்ணயம் பண்ணிருக்கிறாங்க.
அனைவரும் தயவு செய்து அமைதியாக பேசவும்.
ஒரு கம்பெனில வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்ப நாங்க என்ன சொல்றோம்னா நிதி விதிமீறல்னு சொல்றோம். அப்ப நீங்க வந்து ஒரு ஓப்பன் ஒரு இது வந்து கிட்டத்தட்ட 6.5 லட்சம் ஸ்கிரிப்ட்னா 13 ரூபான்னு நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா கூட 80 லட்சம் ரூபாய் செலவினம். அப்போ ஒரு வருடத்திற்கு 2 பருவ தேர்வு முறைக்கு 1.75 கோடி ரூபா வருது செமஸ்டருக்கு மட்டும். நான் செமஸ்டர் சேர்த்தோம்னா 2 கோடிக்கு மேல போகும். அப்ப 2 கோடி ரூபாய்க்கு மேல் செல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து எந்த விதமான அப்ரூவல், நிதி அப்ரூவலும் இல்லாம, பைனான்சியல் அப்ரூவல் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணாம, டெண்டர் எதுவும் கொடுக்காம சுமோட்டாவா துணைவேந்தர் அவராகவே ஒரு கம்பெனிக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கிறாருன்னா அதுல ஏதோ ஐயம் இருக்குது எங்களுக்கு. அப்ப அதுல ஒரு மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கு. ஏன்னா வெளிப்படைத்தன்மையில ஒரு சாதாரணமா ஒரு 10,000 ரூபாய்க்கு மேல நாங்க ஒரு ஆபீஸ் கவர் வாங்கணும்னா கூட அரசாங்க விதிப்படி நாங்க கொட்டேஷன்ஸ் எல்லாம் வாங்கணும். அப்ப 2 கோடி ரூபாய் செலவினம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா அதுக்கு ஒரு டெண்டர் டிரான்ஸ்பரன்சி ஆக்ட் வழியா போய் தான் அதுல எல்லா கொட்டேஷன்ஸும் வாங்கணும். அப்ப டெக்னிக்கல் பிட் வாங்கணும். முதல்ல உங்களுடைய டெக்னிக்கல் பிட்ல செக்யூரிட்டி ரீசன்ஸ் எல்லாம் போட்டு அதை ஒரு கமிட்டியில வச்சு அப்ரூவல் வாங்கணும், டெக்னிக்கல் பிட் வாங்கணும். டெக்னிக்கல் பிட் வாங்கினதுக்கு பிறகு அந்த ஸ்பெசிபிகேஷனை விளம்பரத்துல கொடுத்து அகில இந்திய அளவுலயோ மாநில அளவுலயோ விளம்பரம் கொடுத்து டெண்டர் டிரான்ஸ்பரன்சி ஆக்டுக்குள்ள வச்சு கொட்டேஷன்ஸை பூரா கால் ஃபார் பண்ணி அதுல இருக்கக்கூடிய ஆளுகளை பிரைஸ் பிட்டு கொண்டு வரணும். இப்படி பல விதிகள் அதுக்குள்ள இருக்கு. ஆனா எந்த விதிகளையும் பின்பற்றாம நேரடியாக ஒரு கம்பெனிக்கு ஒரு விலையை நிர்ணயம் பண்ணி அதை கொடுத்து நாங்க ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட்ல பாக்குறோம் என்று சொல்வது வந்து ஒரு தவறான செய்தியாகும். அப்ப அதுல பெரிய அளவுல முறைகேடு நடந்திருக்கலாம்னு நாங்க அச்சப்படுறோம். அப்ப அதை சம்பந்தமா நாங்க வந்து நீங்க போலீஸ் என்கொயரிக்கு ஆர்டர் பண்ணுங்க, அரசாங்கம் வந்து கமிட்டி கான்ஸ்டியூட் பண்ணுங்க, என்கொயரி பண்ணாதான் அதனுடைய உண்மையான தோற்றம் வெளியே வரும்னு நாங்க விருப்பப்படுறோம்.